ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். பூ பூவா பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ? தாமரை பூ, ரோஜா பூ, மல்லிகை பூ. இது எதுவுமே இல்லை, அன்பு தான். அம்மா, ஒரு சிலது கேட்குறேன், என்னென்ன பூன்னு சொல்கிறீங்களா? கடலில் பூக்கும் பூ உப்பு, கடமையில் பூக்கும் பூ பொறுப்பு, கல்லிலே பூக்கும் பூ படைப்பு சிலை, முகத்திலே பூக்கும் பூ சிரிப்பு. ஹா. பள்ளியில் மலரும் பூ படிப்பு, படித்தபின் தேடும் பூ வாய்ப்பு, பகைவரிடம் பூக்கும் பூ எதிர்ப்பு, தீபாவளிக்கு ஏற்றும் பூ மத்தாப்பு, வேலையில் பூக்கும் பூ சலிப்பு, மூளையில் பூக்கும் பூ நினைப்பு, கண்ணிலே பூக்கும் பூ கணிப்பு, பாசத்தில் பூக்கும் பூ பிணைப்பு, நல்லவரிடம் பூக்கும் பூ மதிப்பு, நண்பர்களிடம் பூக்கும் பூ நட்பு, அனைத்தையும் இணைக்கும் பூ அன்பு. இந்த அன்பை தான் சொல்கிறேன். பூவிலே சிறந்த பூ என்ன பூ? அன்பு.